இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2 முதல் 7 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, மற்றவர்களை சிறுமைப்படுத்தாதிருக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய ஜனங்கள் ஆண்டவரை விட்டு விலகினார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அவர்களை சிலருடைய கைகளிலே ஒப்பு கொடுத்தார். இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மீதியானியரின் கை இஸ்ரவேல் மேல் பலத்திருந்தது என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த மீதியானியர்கள் இஸ்ரவேலர் விதைத்த போது நிலத்தின் விளைச்சலை அவர்கள் கெடுத்தார்கள். அவர்கள் வெட்டுக்கிளிகளைப் போல பெரும் கூட்டமாய் வந்து ஆடு மாடுகளை பிடித்து சென்றார்கள். தேசத்தை கெடுத்து போட்டார்கள். மீதியானியராலே இஸ்ரவேல் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். இதனாலே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியிலே நீ ஒருவரையும் சிறுமைப்படுத்தாதே என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உனக்கு எதிராளியாய் காணப்பட்டாலும் கூட நன்மை செய்ய முடிந்தால் நீ அவனுக்கு நன்மை செய், மாறாக அவனுக்கு விரோதமாய் செயல்படாதே, சிறுமைப்படுத்தாதே. நீ மற்றவர்களை சிறுமைப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் உன்னை அழைக்கவில்லை, பிறர்க்கு நன்மை செய்யும்படியாய் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு விலகுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை சில காரியங்களிலே நாம் மாட்டிக்கொள்வதை நன்றாய் அறிந்திருக்க முடியும். அல்லது ஆண்டவரை விட்டு விலகுகின்ற பொழுது மற்றவருடைய கைகளிலே நம்மை பிடித்துக் கொடுப்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் கடந்து வந்திருக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஒருவரையும் சிறுமைப்படுத்த வேண்டாம். மாறாக கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். உங்களை கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிப்பார். அவ்விதமான தன்மையால் நிறைந்து காணப்படுவோம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆமேன், ஆமேன்.